19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பிரிட்டிஷ்காரர்கள் தங்களது பருத்தி தேவைக்கு அமெரிக்காவைத்தான் நம்பி இருந்தார்கள். தொழில் புரட்சியின் பலனாக எந்திரங்கள் வேக வேகமாக இயங்கிக் கொண்டிருக்க அமெரிக்காவினால் பிரிட்டனின் பருத்தி தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. அதற்கு பின் இன்னும் பல அரசியல் காரணங்களும் இருந்தன. காரல் மார்க்ஸ் வார்த்தைகளில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், without cotton you have no modern industry, without slavery you have no cotton. பிரிட்டனின் மான்செஸ்டர், கிளாஸ்கோ நகரங்களின் நூற்பாலைகள் ஸ்தம்பித்து போயின. அதற்கென நம் அடிமை தேசமான இந்தியாவில்தான் பருத்தி செழித்து கிடக்கிறதே என்று யோசித்தார்கள். டன் டன்னாக அள்ளி கொண்டு வந்தால் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று வெள்ளைக்காரர்கள் யோசித்தார்கள். அதிலும் ஒரு பிரச்சனை இருந்தது. பருத்தி விளையும் இடங்களிலிருந்து துறைமுகங்களுக்கு அதனை விரைவாக கொண்டு வர வாகன வசதி தேவைப்பட்டது. மாட்டு வண்டிகளையும் குதிரை வண்டிகளையும் மட்டுமே நம்பினால் வேலைக்கு ஆகாது என்று வெள்ளைக்காரர்கள் கணக்கு போட்டார்கள். Without rail you have no cotton என்று உணர்ந்து முடிவெடுத்தார்கள். தேசத்தில் ஆங்காங்கே தண்டவாளங்கள் போட ஆரம்பித்தார்கள். இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட ரயில்வே போக்குவரத்து பிறகு பெரிதாக விரிவடைந்தது. ரயில்வே போக்குவரத்திற்கான திட்டம் முதன் முதலில் 1832ஆம் ஆண்டு பரிந்துரைக்கப்பட்டது. எனினும் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்தியாவில் முதல் ரயில் 1837ஆம் ஆண்டில் செங்குன்றம் முதல் சிந்தாதிரிப்பேட்டை பாலம் வரை ஓடியது. இது ரெட் ஹில்ஸ் ரயில்வே என்று அழைக்கப்பட்டது. மேலும் வில்லியம் ஏவரி தயாரித்த ரோட்டரி நீராவி என்ஜினை பயன்படுத்தியது இந்த ரயில்தான். இந்த ரயில்வே சர் ஆர்தர் கோட்டனால் கட்டப்பட்டது மற்றும் சென்னை நகரத்தில் சாலை கட்டுமான பணிக்கான கிரானைட் கற்களை கொண்டு செல்ல முக்கியமாக பயன்படுத்தப்பட்டது. 1844ஆம் ஆண்டில் அப்போதைய கவர்னர் ஜெனரலான ஹார்டிங்கே பிரபு என்பவர் தனியார் ரயில் போக்குவரத்தினை தொடங்க அனுமதித்தார். 2 புதிய நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. கிழக்கிந்திய கம்பெனியானது அவற்றுக்கு உதவ கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஆங்கிலேய முதலீட்டாளர்களின் ஈடுபாட்டினால் சில ஆண்டுகளிலேயே நிறைய ரயில் நிறுவனங்கள் தோன்றின. 1845ஆம் ஆண்டில் கோதாவரி மீது அணை கட்டுவதற்கு கற்கள் வழங்குவதற்காக பயன்படுத்தப்பட்டது. ராஜமுந்திரியிலிருந்து தவுளேஸ்வரம் கோடாரிய அணை கட்டடம் ரயில்வே கட்டப்பட்டது. 1851ஆம் ஆண்டில் சோழனி அக்யூடக்ட் ரயில்வே கட்டப்பட்டது. ரூர்கி ஒரு பிரிட்டானிய அதிகாரி பெயரிடப்பட்ட தாம்சன் என்ற நீராவி என்ஜினால் இழுக்கப்பட்டது.
சோழனி ஆற்றின் மீது ஒரு நீராவி பாலம், நீர் வளங்கள் கட்டுமானத்துக்கான கட்டுமான பொருட்களை அது பயன்படுத்தப்பட்டது. இந்தியாவில் முதல் பயணிகள் ரயில் 16ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 1853ஆம் ஆண்டு மும்பைக்கும் தானேக்கும் இடையே இயக்கப்பட்டது. அப்போதைய நீளம் 34 கிலோமீட்டர் ஆகும். ஆங்கில அரசு தனியார் ரயில் போக்குவரத்தினை வணிக ரீதியாக ஊக்குவித்ததன் காரணமாக நிறைய நிறுவனங்கள் துவங்கப்பட்டன. திட்டம் நிறைவடைந்த பின் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் அது வரும். எனினும் நிர்வாகத்தினை தனியாரே நடத்தினார்கள். 1880ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் இந்த வலை அமைப்பானது சுமார் 14,500 கிலோமீட்டர் நீளம் கொண்டிருந்தது. இவற்றில் பெரும் பகுதியானது நாட்டின் மூன்று முக்கிய நகரங்களான மும்பை, கொல்கத்தா, சென்னை ஆகியவற்றிலிருந்து நாட்டின் உட்பகுதியை இணைத்தது. 1895ஆம் ஆண்டிலிருந்து இந்தியா ரயில் என்ஜின்களை சொந்தமாக தயாரிக்க ஆரம்பித்தது. மேலும் 1896ஆம் ஆண்டில் உகாண்டா ரயில்வேயினை தொடங்க இந்தியா பொறியாளர்களையும் ரயில் என்ஜின்களையும் அனுப்பியது. தற்போதுள்ள ஆந்திர பிரதேசம், ஒரிசா, ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் முன்பிருந்த ராஜ்யங்கள் தங்களுக்கென ரயில் அமைப்புகளை ஆரம்பித்தன. 1991ஆம் ஆண்டு ரயில்வே வாரியம் அமைக்கப்பட்டது. எனினும் அதனுடைய அதிகாரங்கள் வைஸ்ராய் கர்சன் பிரபுவிடமே இருந்தன. இந்த ரயில்வே வாரியம் அரசின் வணிக மற்றும் தொழில்துறையின் கீழ் இயங்கியது. இதில் 3 உறுப்பினர்கள் இருந்தனர். இந்திய ரயில்வே ஊழியர், அதாவது தலைவர், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு ரயில்வே மேலாளர் மற்றும் ஒரு ரயில்வே நிறுவனத்தின் முகவர் பணியமர்த்தப்பட்டனர். வரலாற்றில் முதன்முறையாக ரயில்வே லாபம் ஈட்டியது. 1907ஆம் ஆண்டு ஏறத்தாழ அனைத்து ரயில் நிறுவனங்களும் அரசினால் கையகப்படுத்தப்பட்டன. அதற்கு அடுத்த ஆண்டு மின்சார ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல் உலகப் போரின் காரணமாக ஆங்கில அரசு இந்தியாவிற்கு வெளியில் ரயில்வேயினை இயக்கியது. இதனால் போரின் முடிவில் ரயில்வே மோசமான நிலையில் இயங்கியது. இதனால் 1920ஆம் ஆண்டில் அரசு ரயில்வே நிதியினையும் அரசின் மற்ற வருவாயினையும் தனியாக பிரித்தது. இரண்டாம் உலகப் போரின் போது ரயில்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு திருப்பிவிடப்பட்டன. 1947ஆம் ஆண்டில் இந்தியா விடுதலை அடைந்த போது ரயில்வேயின் பெரும்பகுதி அப்போது புதிதாக உருவாக்கப்பட்ட பாகிஸ்தான் நாட்டுக்கு சொந்தமானது. முந்தைய இந்திய சமஸ்தானங்களின் 32 ரயில் அமைப்புகள் உள்பட மொத்தம் 42 ரயில் அமைப்புகள் ஒன்றிணைக்கப்பட்டு அதற்கு இந்திய ரயில்வே என்று பெயரிடப்பட்டது. 1951ஆம் ஆண்டில் ரயில்வே அமைப்பு முறை கைவிடப்பட்டு அவை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டன. இந்திய ரயில்வேயில் 1952ஆம் ஆண்டில் மொத்தம் 6 மண்டலங்கள் இருந்தன. இந்திய பொருளாதாரத்தில் ஏற்பட்ட முன்னேற்றத்தின் காரணமாக ரயில் இயந்திரங்களை சொந்தமாக தயாரிக்க ஆரம்பித்தது.
1985இல் நீராவி ரயில் இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுவது நிறுத்தப்பட்டது. 1995ஆம் ஆண்டில் ரயில் முன்பதிவு முழுவதும் கணினிமயமாக்கப்பட்டது. இவ்வாறு மெல்ல மெல்ல ரயில்வே துறை இந்தியாவில் வளர்ந்து கொண்டு வந்தது. இந்திய ரயில்வே 16 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டது. வடக்கு ரயில்வே, வடகிழக்கு ரயில்வே, வடகிழக்கு எல்லைப்புற ரயில்வே, கிழக்கு ரயில்வே, தென்கிழக்கு ரயில்வே, தென் மத்திய ரயில்வே, தென்னக ரயில்வே, மத்திய ரயில்வே, மேற்கு ரயில்வே, தென்மேற்கு ரயில்வே, வடமேற்கு ரயில்வே, மேற்கு மத்திய ரயில்வே, வட மத்திய ரயில்வே, தென்கிழக்கு மத்திய ரயில்வே, கிழக்கு கடற்கரை ரயில்வே, கிழக்கு மத்திய ரயில்வே என மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ரயில் பாதைகள் வழக்கமாக இரண்டு இணையான தண்டவாளங்களை கொண்டு அமைக்கப்படுகின்றன. சில நேரங்களில் மின்சாரம் கடத்துவதற்கென்றும் ஒற்றை தண்டூர்திகளுக்காகவும் காந்த மிதவுந்துகளுக்காகவும் தனியாக தண்டவாளங்கள் இணைக்கப்படுவது உண்டு. இழுத்தல் என்ற பொருள் கொண்ட டிராகினர் என்ற பிரெஞ்சு மொழி சொல்லில் இருந்து டிரைன் என்ற சொல் உருவானதாக கருதப்படுகிறது. லத்தீன் மொழியில் இழுத்தலுக்கு டிரேகர் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக பல்வேறு வகையான ரயில்கள் வடிவமைக்கப்பட்டு இயக்கப்படுகின்றன. பொதுவாக ரயில்களில் ஒன்றுடன் ஒன்றாக பல பெட்டிகள் இணைக்கப்பட்டு இருக்கும். அவை சுயமாக இயங்கக்கூடியவையாக அல்லது இழுவிசையால் நகரக்கூடியவையாக உருவாக்கப்படுகின்றன. தொடக்க கால ரயில்கள் கயிற்றால் கட்டி குதிரைகளால் இழுக்கப்பட்டன. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் நீராவி இயந்திரங்கள் மூலம் ரயில்கள் இழுக்கப்பட்டன. 1910களில் நீராவி இயந்திரங்களுக்கு பதிலாக டீசல் இயந்திரங்கள் பயன்பாட்டுக்கு வந்தன. இவ்வகை இயந்திரங்கள் சிக்கனமானதாகவும் குறைவான ஆள்பல தேவையும் உள்ளதாக இருந்தன. பயணிகள் ரயில் என்பது பயணிகள் பயணம் செய்யும் இருப்பு பாதை வாகனங்களை உள்ளடக்கியது. மிக நீண்ட மற்றும் வேகமாக இயங்கும் ரயில்கள் இவ்வகை ரயில்களில் இயங்கும். குறிப்பிடத்தக்க வேகத்துடன் நகரும் ரயில்கள் மற்றும் அதிகரித்து வரும் நீண்ட தூர ரயில் வகைகள் அதிவேக ரயில்கள் எனப்படுகின்றன. இவற்றின் வேகம் 500 கிலோமீட்டர் மணியாகும். இந்த செயல்பாட்டை அடைவதற்கு புதுமையான காந்தத்தால் மிதக்கும் தொழில்நுட்பம் மூலம் பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய ராஜ்யம் போன்ற பெரும்பாலான நாடுகளில் ஒரு டிராம்வே மற்றும் ரயில் இடையே உள்ள வேறுபாடு துல்லியமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. ஒலி ரயில் என்பது சில நேரங்களில் நவீன டிராம் அமைப்புக்காக பயன்படுத்தப்படுகின்றது. ரயில்கள் பல வகைகள் உள்ளன. நீராவி தொடர் ரயில், நிலக்கரி தொடர் ரயில், அகலப்பாதை தொடர் ரயில், மீட்டர் பாதை தொடர் ரயில், எலக்ட்ரிக் தொடர்வண்டி, பறக்கும் தொடர் ரயில், மெட்ரோ தொடர் ரயில், அதிவேக தொடர் ரயில் என பல வகைகள் உள்ளன.
தொடர்வண்டி பயணம் செய்யும் இடத்தை பொறுத்தும் சில வகையாக பிரிக்கப்படுகிறது. அவை புறநகர் தொடர்வண்டி, நகர தொடர்வண்டி. தொடர்வண்டியின் வேகத்தை பொருந்தும் வகையில் மாறுபடுகின்றன. எடுத்துக்காட்டு விரைவு தொடர்வண்டி, பயணிகள் தொடர்வண்டி. பயன்பாட்டிற்கு ஏற்ப பல வகையான புகை வண்டிகள் பழக்கத்தில் உள்ளன. பயணியர் தொடர்வண்டிகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காகவும், சரக்கு தொடர்வண்டிகள் நிலக்கரி, பெட்ரோல், உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பல வகையான பொருட்களை எடுத்து செல்லும் பயன்பாட்டுக்கும் பயன்படுகின்றன. இன்னும் சில இடங்களில் பயணிகள், சரக்கு இரண்டும் ஒரே தொடர்வண்டியில் கொண்டு செல்லப்படுகின்றன. தண்டவாளங்களை மராமத்து செய்வதற்காக சிறப்பு ரயில்களும் பயன்பாட்டில் இருக்கின்றன. ஐக்கிய நாடுகளில் இரண்டு இயந்திரங்களால் இழுக்கப்படும் ரயில்கள் இரட்டைத்தலை வண்டிகள் என்று அழைக்கப்படுகின்றன. கனடாவிலும் அமெரிக்காவிலும் இதுபோல மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இயந்திரங்களால் இழுக்கப்படும் ரயில்கள் பொதுவாகவே காணப்படுவது உண்டு. தொடர் வண்டியின் இரண்டு முடிவிலும் இயந்திரங்கள் இணைக்கப்பட்ட வகையும் பயன்படுத்தப்படுகிறது. இயந்திரத்தை திசை திருப்பி மாற்றும் வசதியிலா இடங்களில் இவ்வகை வண்டிகள் பயன்படுகின்றன. அமெரிக்கா போன்ற நாடுகளில் தொடர் வண்டியில் மையப்பகுதியிலும் இவ்வகை இயந்திரங்கள் இணைக்கப்படுகின்றன. இவ்வாறு ரயில்வே துறை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இன்று முக்கியத்துவம் பெற்று வருகிறது. மனிதனின் பயணத்தில் மிகவும் எளிதாகவும் அதேபோன்று கட்டணங்கள் மிகவும் குறைவாகவும் பல அடிப்படை வசதிகள் நிறைந்ததாகவும் ரயில்வே துறை இன்று உயர்ந்து நிற்கிறது. மனிதன் ஆரம்ப காலத்தில் வணிகம் மேற்கொள்வதற்காக குறிப்பாக ஆங்கிலேயர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வண்டிதான் இந்த ரயில்வே என்பது வரலாறு. அவர்கள் இந்தியாவில் வந்து தொழில் முனைப்பு தொழில் செய்யாமல் இருந்திருந்தால் ரயில்வே என்பது கனவாகவே இருந்திருக்கும், காலதாமதம் ஆயிருக்கும். ஆனால் ஆங்கிலேயர்கள் இந்தியா மீது தொழில் செய்ய தொடங்கியதன் காரணமாக இந்தியா முழுமைக்கும் அவர்கள் ரயில் பாலங்கள் அமைத்து, ரயில் தண்டவாளங்கள் அமைத்து ரயில் போக்குவரத்தை செம்மைப்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். இன்று இந்தியாவை முக்கியமாக எல்லா மாநிலத்தோடும் மாவட்டங்களோடும் மக்களோடும் இணைப்பது இந்த ரயில்வே துறை என்பதும் ரயில்கள் என்பதும் உண்மையான வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.